அவர்கள் சொல்லக்கூடிய பாங்கு உங்களை சகர் சாப்பிடுவதை விட்டும் தடுக்க வேண்டாம். புகாரியினுடைய ஹதீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நாங்கள் சகர் சாப்பிட்டுட்டு இருப்போம், பிலாலுடைய பாங்கு சத்தம் கேட்கும். உடனே நாங்கெல்லாம் பாங்கு சொல்லிட்டாங்களான்னு திணறும் பொழுது இந்த பாங்கு, இந்த பிலாலுடைய பாங்குடைய சத்தம் உங்களை சகர் செய்வதை விட்டும் தடுக்க வேண்டாம் அப்படின்ற ஹதீஸை மேற்கோளாக காட்டி பாங்கு சொல்ற வரைக்கும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவர்கள் சொல்வதும் தப்பு கிடையாது. ஹதீஸிலிருந்து காட்டுறாங்க, புகாரிலிருந்து காட்டுறாங்க, ஆதாரபூர்வமான ஹதீஸ் காட்டுறாங்க, ஆயிஷா அம்மா சொன்னதையே காட்டுறாங்க. ஆனால் அந்த அந்த புகாரியினுடைய சப்ஜெக்ட், அந்த பாங்கினுடைய சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னா, புகாரியில அல் அதானு கபூலல் ஃபஜரி, அந்த அதான் என்பது ஃபஜர் தொழுகைக்கு முன்பதாக சொல்லப்படக்கூடிய தஹஜ்ஜுத்துடைய பாங்கு. மக்காவில் 6 வக்து பாங்கு சொல்லுவாங்க, தஹஜ்ஜுத்துடைய பாங்கு. அதுக்கு அடுத்த வரியில தான் விளக்கம் நமக்கு கிடைக்கிறது. பிலால் சொல்லக்கூடிய பாங்கு ஃபஜருடைய பாங்கு அப்படின்னு நினைச்சு நீங்க சகரை முடித்துக் கொள்ளாதீர்கள், அது தஹஜ்ஜுத்துடைய பாங்கு. அடுத்து அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு என்ற கண்ணு தெரியாத சஹாபி ஃபஜருடைய பாங்குக்காக நியமிக்கப்பட்டிருந்தார்கள். எனவே அவர் சொல்வதுதான் பாங்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப பாங்கு சொல்ற வரைக்கும் சாப்பிடலாமான்னா இல்ல. எப்படின்னு சொன்னா, பாங்கு சொல்லக்கூடிய நேரம் என்பது பகலின் ஆரம்ப நேரம், சகர் முடிவு நேரம் என்பது இரவின் முடிவு நேரம். இந்த இன்பிட்வீன் கேப்ல 7 நிமிடங்கள் வித்தியாசப்படுகிறது. 7 நிமிடங்கள் நமக்கு வித்தியாசப்படுகிறது. கொஞ்சம் டைம் வித்தியாசத்துக்காக நமக்கு காஜியார்கள் ஒரு 20 நிமிஷம் டிஃபரெண்ட் நமக்கு கொடுத்தாலும் 7 நிமிடங்கள் நமக்கு வித்தியாசப்படுகிறது. அப்போ ஃபஜர் வரைக்கும் நம்ம பாங்கு சொல்லிட்டா பகல் பொழுது துவங்கிய போது சாப்பிட்ட குற்றவாளியாக ஆகி நோன்பு முறிவதற்கு அது காரணமாக அமைந்து விடுகிறது. இப்போ சகருக்கு எந்திரிச்சிட்டோம், ஒரு கணவன் மனைவி குளிக்கக்கூடிய தேவை இருக்கு, 5:20க்கு பாங்கு, 5:15க்கு எந்திரிச்சிட்டாங்க, 5 நிமிஷம் மட்டும் தான் பாங்குக்கு இருக்கு இன்னும் சொன்னா அப்படியே நீயத்து வச்சிட வேண்டியதான். ஒரு 10 நிமிஷம், ஒரு அதாவது 5:20க்கு பாங்குன்னு சொன்னா ஒரு 5:15, ஒரு 5:10க்கு எந்திரிச்சிட்டாங்க. 5 நிமிஷமோ 6 நிமிஷமோ தான் அவங்களுக்கு நேரம் இருக்கு, சகர் முடிவு நேரம். ஆனால் குளிச்சி ஆகணும், குளிப்பு கடமை அப்படின்ற சூழல்ல குளிச்சால் சகர் செய்ய முடியாது. சகர் செஞ்சா குளிக்கிறதுக்கு லேட் ஆயிரும். பெருந்தொடக்கோது சகர் செய்யலாம்னா தாராளமா செய்யலாம். பெருந்துறக்கோது 5:15க்கு எந்திக்கிறாரு, அல்ல 5:10க்கு எந்திக்கிறாரு, 5:20க்கு பாங்கு சொல்ல போறாங்க. 5:10ல இருந்து 5:16 அந்த பாங்கு சொல்றதுக்கு ஒரு 5-6 நிமிஷம் நீங்க கணக்கு பண்ணிக்கிறீங்க. அதுக்குள்ள நீங்க என்ன செய்யுங்க, பெருந்தொடக்கோடே கணவன் மனைவியும் உட்கார்ந்து சிறுநீர் செய்து சுத்தம் செய்து விட்டு கைகளை கழுவி அவர்கள் சகர் செய்யலாம், நமக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. அது மட்டும் அல்லாம இந்த வருடம் நிறைய பேர் ஃபார்வர்ட் மெசேஜ் பண்ணி நிறைய கேள்வி கேட்குறாங்க. ஹஸ்ரத் தராவி 20 ரக்காயத்தா 8 ரக்காயத்தா? இன்னைக்கு சவுதியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, தராவி என்பது இந்த வருடம் வருஷம் வருஷம் மக்காவில் மதினாவில் 20 ரக்காயத்துகள் நடைபெற்று கொண்டிருந்தது. கொரோனா காலத்தில் சற்று குறைந்து 12ஆக சில நேரங்களில் நடந்தது. ஆனால் இந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, மக்காவில் மதினாவில் அத்தராவிஹு அஷரத ரக்காத்தன் ஃபில் ஹரமைன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். மக்காவில் மதினாவில் 10 ரக்காயத்துகள் தான் தராவி அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அப்போது தராவி என்பது அஜரத்து 10ஆ 8ஆ 20ஆ அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கு. பொதுவாக நபி மொழியிலேயோ நபி வழியிலேயோ தராவி தொழுகை ஜமாத்தே கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் தராவி இது போன்ற ஜமாத்துகள் நடைபெறவில்லை. அது எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னால், அப்படி ஹஜரத் நபிகள் நாயகம் காலத்திலே இல்லை, நபி மொழியில இருக்கு, நபி வழியில இல்லை அப்படின்னு சொன்னால் அப்புறம் ஏன் ஹஜரத் நீங்கள் போட்டுக்கிட்டு எங்களை உயிர் எடுத்து 20 ரக்கா தொழு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். சரியா? நபி காலத்தில் இல்லாத சில விஷயங்கள்லாம் இப்போ இருக்கு, அதெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். அது பித்அத்தே ஹசனா. இப்போ குர்ஆன் பிரதியாக இருக்கக்கூடியது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லை, பிற்காலத்தில் ஹலீஃபாக்களால் ஏற்படுத்தப்பட்டு எல்லாருமே மனப்பாடம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க, குர்ஆனை பிரதியா வேணும்னு சொல்லி கையால் எழுதினாங்க. பிறகு பிரிண்டிங் பிரஸ் வந்த பிறகு குர்ஆன் பிரதியாக அடிக்கப்பட்டது. அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நாம பார்க்கக்கூடிய இந்த குர்ஆன் இல்லை, பிறகு ஹலீஃபாக்களுடைய காலத்தில் வந்தது. இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய காலத்தில் சஹாபாக்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இஷா தொழுததற்கு பிறகு ஒரு நாள் தொழுது கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹை பின்பற்றி தொழலாமன்னு சில சஹாபாக்கள் தொழுதார்கள். அன்றைய தினம் ஒரு 10 சஹாபாக்களுக்குள்ள தொழுதாங்க. மறுநாள் ரசூலுல்லாஹ் வரும்பொழுது எல்லோரும் ஊரு ஃபுல்லா போயிருச்சு. ரசூலுல்லாஹ் இரவுல இஷா தொழுதுட்டு நீண்ட நீண்ட நேரம் தொழுகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே முதல் நாள் 10ன்னும் போது அடுத்த நாள் 50 100 ஆச்சு. மூணாவது நாள் ரசூலுல்லாஹ் தொழும் பொழுது எல்லா சஹாபாக்களும் எல்லாரும் வந்துட்டாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, நாம நின்று தொழு வச்சு ஜமாத்தை ஆக்கிட்டா இது உம்மத்துக்கு ஃபர்லாயிரும், கஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்லி நாலாவது நாள் ரசூலுல்லாஹ் வரவே இல்லை. வராம இது ஃபர்ல ஆக்கக்கூடாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவோடு இருந்தார்கள். பிறகு இந்த காலங்கள் அப்படியே ஓடிச்சு தனித்தனியாக தொழுதுட்டு இருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரமலானுடைய காலத்துல பள்ளிவாசல்ல வலம் வரும் பொழுது அந்த பள்ளிவாசல்ல கூட்டம் கூட்டமாக சஹாபாக்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். ஒருவர் ஜமாத் ஓதுறாரு, தொழு வைக்கிறாரு, ஜமாத் தொழுகிறாங்க. இப்படி பல ஜமாத்துகளா நடந்தது. இப்போ உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த உமருடைய ஆட்சி காலத்திலேயே இத்தனை ஜமாத்தா பிரிவா இருந்ததுன்னா நாளைக்கு இன்னும் இன்னைக்கு 10 இருக்கும், நாளைக்கு 100 மாறும். எனவே சமூகத்தை ஒற்றுமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா சஹாபாக்களையும் அழைத்து என்ன செய்றாங்க, ஒரு ஆலோசனை செய்கிறார்கள்.
ரசூலுல்லாஹ் தொழுதாங்கன்னா ரசூலுல்லாஹ் பின்னாடி யாரெல்லாம் தொழுதுருக்கீங்க? ஒரு சஹாபி சொன்னாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதருடைய பின்னாடி 12 ரக்காய் தொழுதுருக்கிறேன். இன்னொரு சஹாபி 20 ரக்காய் தொழுதுருக்கிறேன். ரமலான்ல ரசூலுல்லாஹ் 40 ரக்காய் வரைக்கும் தொழுதுருக்கிறாங்க. அதனால தான் சவுதி முத்தவாக்கள் ஃபத்வா கொடுக்கும் பொழுது தராவி ரக்காயத் என்பது மன் சல்லா இஷ்ரூன ஃபலா பஅஸ், யார் 20 தொழுகிறாங்களோ தப்பில்லை. வமன் சல்லா சலாசீன ஃபலா பஅஸ், 30 தொழுதாலும் தப்பு இல்லை. வமன் சல்லா அர்பஈன, 40 தொழுதாலும் தப்பு இல்லை. மமன் சல்லா இஹதா அஷரத்த, 12 தொழுதாலும் தப்பு இல்லை. மன் சல்லா சலாசத அஷர, 13 வித்ரோட சேர்த்து 13 தொழுதாலும் தப்பு இல்லை அப்படின்னு சொன்னாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உம்மத்துல ஃபசாத் வந்துவிடக் கூடாது என்பதற்காக ரமலான்ல 2 சுன்னத் இருக்கு. ஒன்னு நோன், ரமலான்ல நோன்பு வைப்பது என்பது ஃபர்லு. இன்னொரு பிரத்யேகமான சுன்னத் என்பது குர்ஆனை வாயால் ஓதுவது அல்லது காதால் கேட்பது. நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகள் ரமலான்ல முஸ்லிம்கள் ஒன்று குர்ஆனை முழுமையாக ஓதுவது என்பது ஒரு சுன்னத். இல்லை எனக்கு ஓத தெரியாதுன்னு சொன்னா காதால கேட்பது என்பது ஒரு சுன்னத். இது வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருடம் வருடம் ரமலான்ல அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல அதுவரை இறக்கப்பட்ட ஆயத்தை ஓதுவாங்க, ரசூலுல்லாஹ் கேட்பாங்க. ரசூலுல்லாஹ் ஓதுவாங்க, ஜிப்ராயில் கேட்பார்கள். இது ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி காலம் வரை நடந்தது. இறுதி காலத்துல 2 முறை ரசூலுல்லாஹ் ஓதுனாங்க குர்ஆனை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் 2 முறை ஓதுனாங்க, ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அப்போ ஓதுவதும் கேட்பதும் நபி வழி. எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எல்லா சஹாபாக்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய குர்ஆனுடைய ஒவ்வொரு விளக்கத்திற்கும் நீங்கள் விளக்கம் தேட வேண்டும் என்று சொன்னால் இப்னு அப்பாஸ் மார்க்கத்தினுடைய மிகப்பெரிய இல்மு தெரிந்த மிகப்பெரிய ஃபகீஹ், எனவே அவரிடத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன பாத்திரத்திலேயே இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ரமலானுடைய காலத்தில் 20 ரக்காயத்துகள் தொழுதார்கள் அப்படி என்று சொல்லி அவர்களுடைய அந்த கூற்றை எடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சமூகம் பிளவுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி 20 ரக்காயத்தாக அவர்கள் அமுல்படுத்தினார்கள். அதுதான் 1350 ஆண்டுகளாக முழு உலகமும் பின்பற்றப்பட்டது. பிறகுதான் நேரடியாக ஹதீஸை பார்க்கின்றோம் என்ற பெயரிலே என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை ரசூலுல்லாஹ் தொழுத ஒரு ஹதீஸே ஆயிஷா அம்மா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நீங்க ஏன் உமருடைய பேச்சை கேட்கிறீங்க, நேரடியாக ஹதீஸை காட்டுறோம்னு சொல்லி புகாரியிலே ஒரு ஹதீஸ் காட்டுகிறார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இரவு நேரத்திலே 8 ரக்காயத்துகள் தொழுவார்கள் ரமலானுடைய காலத்திலும் அப்படின்னு. அதான் இருக்குங்க ஹதீஸே அப்படின்னு சொல்றீங்க. அந்த தொழுகை என்பது மிட் நைட் 12க்கு மேல தஹஜ்ஜுத் கியாமுல் லைல்னு சொல்றான்ல, அது 8ஆக 12ஆக தொழுகிறான். அப்போ அந்த 8 ரக்காயத் என்பது ரமலானிலே மட்டுமல்ல, ரமலான் அல்லாத மற்ற காலத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுதிருக்கிறாங்க. சோ அது வந்து தஹஜ்ஜுத்துக்காக சொல்லப்பட்ட செய்தி என்பதை தெரிந்து கொண்டு அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னா நாம செய்யணுமா அப்படின்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், உமருடைய நாவிலே அல்லாஹ் பேசுவான், உமர் ஒரு தெருவுக்கு சென்றால் இன்னொரு தெருவிலே ஷைத்தான் போவான். இதெல்லாம் விளக்கம் சரிதான். குரான்ல இருக்கா? நபிகள் நாயகம் சொன்னாங்களா? என்னுடைய குலஃபாயிர் ராஷிதீன்கள் ஒரு சுன்னத்தை உங்களுக்கு கொடுத்தால் கடவாய்ப்பல் அளவுக்கு நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறது. இது சரிதான். குரான்ல அல்லாஹ் சொல்றானா? அல்லாஹ் குரான்ல சொல்றான். உமர் கொண்டு வரப்பட்ட சட்டத்தை இந்த சமூகம் பின்பற்ற வேண்டும் என்பதும் குரானிலே சொல்லப்பட்ட சட்டம். வசாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், ஆரம்பத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களால் நடைமுறையில் கொண்டு வரக்கூடிய சுன்னத்துகள் அனைத்தும் பி இஹ்சான், அழகிய சுன்னத்துகள். அந்த சுன்னத்துகளை பின்பற்றுபவர்களுக்கு ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். எனவே உமரை நாமாக பின்பற்றவில்லை, உமரை ரசூலுல்லாஹ் சொன்னதற்காகவும் பின்பற்றவில்லை, உமரை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே பின்பற்றி 20 நாம் அமைத்து வைத்திருக்கின்றோம். அதிலே முழு குரானை ஓதுகின்றோம். என்றாலும் 8 ரக்காய் தொழுவதோ 12 ரக்காய் தொழுவதோ அது அவர் அவர்களுடைய விருப்பம். எவ்வளவு வேண்டுமோ தொழுது விட்டு செல்லலாம். ஆனால் சமூகத்தில் சண்டை வர்றது என்ன தெரியுமா? 8 தான் 20 தான் அப்படின்றதுனால தான் சண்டை வருது. அப்போ சில பேர் 20 ரக்காயத்து தொழுவது பிதாத்து, அதையும் தாண்டி 20 ரக்காயத்து தொழுவதுனா நரகவாதின்னு சில பேர் சொல்றாங்க. அப்படி இல்லை, விருப்பம் இருந்தால் 4 ரக்காய் தொழுதுரு போங்க, 8 ரக்காய் தொழுதுரு போங்க. யாருமே ஃபர்லுன்னு சொல்லலை. ரசூலுல்லாவும் அது ஃபர்லாக ஆகிவிடக்கூடாது, இந்த மாதிரி சண்டை சச்சரவு வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நபிகள் நாயகமே அந்த ஜமாத்தை தவிர்த்து கொண்டார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, வருகிற ரமலானிலே அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை நாம் அலங்கரிக்க வேண்டும். அமல்களால் அலங்கரிக்க வேண்டும். ரமலானிலே பள்ளியோடு தொடர்பு இருக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் தாலா சீமானாக மாற்றிருக்கின்றான். குடிகாரர்கள் கூட ரமலானை நோன்பிலே தஸ்பீ எடுத்துக்கொண்டு குரானை எடுத்துக்கொண்டு பள்ளிவாசலுக்கு வந்தால் அவர்களை அல்லாஹ் தாலா சாலிஹீனாக மௌத்தாகிற வரைக்கும் தொழுகையாளியாக ஆக்கிய வரலாறு உண்டு. இங்கே எவ்வளவோ பேர் பல ஆண்டுகள் தொழாமல் இருந்திருப்போம், பள்ளியினுடைய தொடர்பே இல்லாமல் இருந்திருப்போம். ஆனால் ரமலான் என்ற அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டின் மூலமாக அல்லாஹ் தாலா நமக்கு தக்குவாவை இறையச்சத்தை தருகின்றானே தவிர, இந்த ரமலானை ஒரு காரணமாக வைத்து பிறை என்றோ நீயத்து வைக்கக்கூடிய விஷயம் என்றோ தராவி என்றோ நமக்குள் பிளவு வேண்டாம் என்பதை நாம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். சென்ற வாரமே சொன்ன மாதிரி இந்த வருடம் ரமலான்ல பேங்கே நோ ஹாலிடேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இயர் எண்டு அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா ஒரே தமிழகத்தில் 27 அன்னைக்கு ஒரு பெருநாள், 28 அன்னைக்கு ஒரு பெருநாள், 4 பெருநாள் கொண்டாடுறாங்க. 27 அன்னைக்கு ஒரு 10 பேர் ஜமாத்தில் நின்றுட்டு இன்னைக்கு தான் பெருநாள்னு சொல்றாங்க. இப்போ அரசியல்வாதிகள் சிஎம் பிஎம்கள்லாம் எப்பம்பா இந்த வாழ்த்து சொல்றது, எது உண்மையான பெருநாள் இல்லை இருக்கு இல்லை அப்படின்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ரமலான் என்பது நம்ம சமூகத்தினுடைய தக்குவாவை அதிகப்படுத்துவதற்கே தவிர ரமலான் சமூகத்தை பிரிப்பதற்காகவோ பள்ளிவாசலிலே அடிபுடி சண்டை நடப்பதற்காகவோ, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸில் ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசல்ல துப்பாக்கி ஷூட் நடந்தது. இதே இந்த தராவி விஷயத்துல கும்பகோணம் பக்கத்துல துப்பாக்கி ஷூட் நடக்குதுங்க. என்னங்க 8 ரக்காத்து விரும்புவாங்க தொழுவட்டும், நமக்குள்ள இவ்வளவு சண்டை, ஜனாசாக்களை வச்சுக்கிட்டு நீ தொழு வைக்கிறியா நான் தொழு வைக்கிறியான்னு சொல்லி பெரிய என்ன ரோட்ல வச்சு ஜனாசாவை மறியல் செய்யக்கூடிய அவல நிலைகள் எல்லாம் நம்முடைய சமூகத்துல இருக்கிற காரணத்தினால்தான் உன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தீனுல் இஸ்லாத்தை வக்போர்டு இடத்தை எனக்கு கொடு, மார்க்கத்துல இதை எனக்கு கொடுன்னு புடுங்குவதற்கு வருகிறார்கள். எனவே நாம ஒற்றுமையாக இருந்தோம் என்று சொன்னால் இந்த தேசத்திலே என்ன வேண்டுமானாலும் சாதிக்கலாம். அப்படித்தான் இந்திரா காந்தி பீரியட்ல இருந்து ராஜீவ் காந்தி பீரியட் வரைக்கும் இஸ்லாமிய சமூகம் 90க்கு முன்னாடி பார்லிமெண்ட்ல இஸ்லாமிய மக்கள் வைக்கக்கூடிய சட்டத்தை பார்லிமெண்டில் பாஸ் செய்யப்படக்கூடிய ஒரு காலம் இருந்தது. பார்லிமெண்ட்ல ரமலானுடைய காலத்துல இஃப்தாருக்காக அவையே தள்ளி வைத்துவிட்டு 40 120 எம்பிக்கள் இருக்கக்கூடிய அந்த பார்லிமெண்ட்ல இஃப்தார் நிகழ்ச்சி நடந்தது. ஆனால் இன்னைக்கு 90க்கு பிறகு எல்லாத்தையும் எடுத்துட்டான். சரியா? அல்லாஹ் தஆலா அது போன்ற பிளவுகளை விட்டும் நாம் பாதுகாத்து மீண்டும் இழந்த அந்த ஒற்றுமையை இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ரமலானிலாவது நாம் நிலைவாட்டுவோம். அல்லாஹ் தஆலா அதற்குண்டான பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. பள்ளிவாசலுடைய தொடர்போடு இருப்போம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம்முடைய அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் அடுத்து ஒரு 2 அறிவிப்பு. இந்த அறிவிப்புக்கு பிறகு ஹாஜ் சாப் அவர்கள் சில செய்திகளை சொல்வார்கள். இன்று OSJ Johara Niswan மதரசா என்று தஞ்சாவூர் எக்கனாமிக் சேம்பர் சார்பாக மானம்புச்சாவடியிலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஒரு பெண்கள் மதரசா. அந்த பெண்கள் மதரசாவிலே இன்று மாலை 6 மணிக்கு ரஹமத்தான ரமலான வருக என்ற ஒரு பயான் நிகழ்ச்சி பெண்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதிலே பேசுவதற்காக முனைவர் மும்தாஸ் பேகம் அப்சருல் உலமா MA MPhil PhD உஸ்வத்துல் ஹசனா பள்ளப்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியை நிறைய படிச்சிருக்கிறாங்க. அவர்கள் வந்து பெண்களுக்கான சொற்பொழிவை செய்ய இருக்கிறார்கள். வாய்ப்புள்ள வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகளை அனுப்பி அவர்கள் சொல்லக்கூடிய பாங்கு உங்களை சகர் சாப்பிடுவதை விட்டும் தடுக்க.